வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் உதகை குன்னூர் பகுதிகளில் உள்ள பிரபல தனியார் விடுதிகள் மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. வழக்கம் போல் இ-மெயில் மூலமாக இந்த மிரட்டல்கள் வந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து மோப்பநாய் உதவி கொண்டு வெடிகுண்டு நிபுணர்கள் அந்த பகுதிகளுக்கு சென்று சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் நீலகிரி மாவட்டத்தில் புதிய சுற்றுலா தலமாக விளங்கும் குன்னூர் பூங்காவில் மோப்பநாய் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் கொண்டு படகு இல்லம், கண்ணாடி மாளிகை, சிறுவர் பூங்கா, டென்னிஸ் மைதானம் உள்ளிட்ட பகுதிகளை சோதனை மேற்கொண்டனர். மேலும் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமராக்களை சோதனை மேற்கொண்டு சந்தேகப்படும் நபர்கள் குறித்து தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளிடம் கேட்டறிந்தனர். மோப்பநாய் சோதனை காரணமாக சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களிடையே பரபரப்பு ஏற்பட்டது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.